Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி ஒரு மீன் FRY தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒயிட்டு வவ்வால் தான் மீன் எடுத்துருக்குறோம். அது என்னென்னா அதில் முள் இருக்காது, அது குழந்தைங்களாம் நல்லா சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு மசாலா ஒன்று நம்மளே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அது பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஒயிட்டு வவ்வால்ன்றது. ரொம்ப நல்லாயிருக்கும். நைஸாக வஞ்சிர மீன் ஸ்லைஸ் போடுவாங்களே அந்த மாதிரி தான் ஸ்லைஸ் போடுவாங்க. இது கடல் மீன். இது நம்ம ஆற்று மீன்லேயும் செய்யலாம். இதே மெத்தடில் ஆற்று மீன்லேயும் செய்யலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு மசாலா அதுக்கு ரெடி பண்ணுவோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் எடுத்துருக்குது. அது வெங்காயம் சின்ன வெங்காயம் போடும்போது அது வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அதை எடுத்துருக்குது. மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இதோட கூட ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் புழிஞ்சிக்கலாம். தனியாக ஒரு அரை ஸ்பூனு, 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அதுக்கு மீனுக்கு மசாலா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ அது பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம கடல மாவு ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். இதுதான் மசாலா வந்து உதிராமல் அதிலேயே ஒட்டி இருக்கும். இப்போ கடல மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூனு உப்பு, இதில் ஒரு அரை ஸ்பூன் மாரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்குது. தேங்காய் எண்ணெய் தான் வறுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ நம்ம மீன் எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம அதில் ரெண்டு பக்கமும் தடவி வச்சிடணும். ரெண்டு சைடும் தடவி வச்சுட்டு நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டோன்னா நல்லா மசாலும் ஊறி இருக்கும். மசாலா வந்து கெட்டியாகவும் பிடிச்சிக்கும். இப்போ மீன் மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம், வறுக்கலாம். இப்போ தவா வச்சு மீன் FRY பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்குது. தேங்காய் எண்ணெய் வறுத்தா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது சேலோ FRY மாதிரி தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ணுறதில்ல. அதனால் சும்மா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். இது அடியில் கறிவேப்பிலை போட்டு அப்புறம் மீன் போட்டோம்னா அந்த கறிவேப்பிலையோட ஃப்ளேவர் எல்லாம் மீனில் இறங்கும். அதனால் இப்போ அதை போட்டு இப்போ மீனை அதில் சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து மீனை திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக விடலாம். வருண்டுச்சு, ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டோம். நல்லா வருண்டு வச்சு நல்லா ரெட் கலராக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம்.
ஒயிட் வவ்வால் மீன் ரெடி ஆயிடுச்சு. அது வந்து இப்போ நம்ம மசாலா புதுசாக எல்லாம் அரைச்சி போட்டதுனால வாசனையாகவும் நல்லா இருக்குது. வறுபடும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. அது இல்லாமல் மசாலாவும் நல்லா மீனில் நல்லா ஒட்டி இருக்குது. ஷாலோ FRY பண்ணுறதுனால எண்ணெயும் நிறைய தேவையில்லை. இது வந்து நல்லா பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே அந்த மீன் வெரைட்டி வந்து சாப்பிட்ணுன்றதாங்க. அதனால் இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். And then by.